வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக இன்றும் தொடர்கின்றது. TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். தையிட்டியில் சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்று ஆரம்பமான கவனஈர்ப்பு போராட்டம் பௌர்ணமி தினமாகிய இன்றும் மாலை ஆறு மணி வரை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விகாரியை இடிக்க வாரீர் என்று சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட பதிவொன்று தொடர்பில் விசாரணைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை எதிர்வரும் பதினாலாம் தேதி மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. உலக அரச உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய அரபு ராச்சியம் சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நேற்று அரசு தலைவர்கள் பலருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார். இலங்கை பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு நிலை ஏர் வைஸ் மார்ஷல் சம்பந்த் துய்யகொத்தாவுக்கும் இந்திய பாதுகாப்பு செயலாளர் ஸ்ரீ ராஜேஷ்குமார் சிங்குக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றிருக்கிறது. இலங்கையில் ஆண் பால் பாலினம் தொடர்பான ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக யுஎஸ் எய்ட் நிறுவனம் ஏழு தசம் ஒன்பது மில்லியன் டாலர்களை செலவு செய்துள்ளது என்பது பிரச்சினைக்குரியதொரு விடயமாகும். இது நாட்டின் தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடையது. ஆகவே இந்த விடயம் குறித்து ஆராய பாராளுமன்ற தெரிவுக்குழுவை அமைக்குமாறு Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்னாவிடம் எழுத்து மூலமாக வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கையில் ஏற்பட்ட மின் துண்டிப்பினால் ஏற்பட்ட நஷ்டம் தொடர்பில் மதிப்பீடுகளை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். தமிழீழ விடுதலை புலிகள் உள்நாட்டு யுத்தத்தின் போது முப்பத்தி மூவாயிரம் மெகாவாட் மின் பிறப்பாக்கியை தீயிட்டு கொளுத்திய போது கூட நாடாவிய ரீதியில் மின் துண்டிக்கப்படவில்லை. அவ்வாறு இருக்கையில் குரங்கின் மீது பழி சுமத்தி குரங்கு சேட்டைகள் எங்கள் மீது காண்பிக்க வேண்டாம், அளவுக்கு அதிகமாக மக்களை ஏமாற்றவும் முற்பட வேண்டாம் என்று ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை எச்சரித்திருக்கிறது. எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் வரும் Tamil சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் இலங்கையில் ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசைகளை அகற்றுவதற்கு முடிவு செய்யப்பட்டிருப்பதாக குடிவரவு குடியல்வு துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். வேலைவாய்ப்புகள் தொடர்பாக வெளியாகும் போலி விளம்பரங்கள் குறித்து எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு இலங்கை மத்திய வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. தாய்லாந்து பிரதமர் அலுவலகத்தின் பிரதி அமைச்சர் ஜெனரல் நிபாட் தோங்லோக் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியாவை பிப்ரவரி பத்தாம் தேதி பிரதமர் அலுவலகத்தில் சந்தித்திருக்கிறார்.
இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான Switzerland தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வால்ட்டுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று நேற்று இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை தேசிய புலமை சொத்து அலுவலகத்தின் ஆவணங்களை டிஜிட்டல் மயப்படுத்தும் கருத்திட்டத்துக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. Colombo காலிமுகத்திடலில் இடம்பெற்ற போராட்டத்தின் போது தீக்கிரையாக்கப்பட்ட அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளுக்கு நட்டஈடு வழங்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கண்டி பொருதல்லிய சமிச்சை அறையில் கடுமையாற்றும் ஊழியர் ஒருவரை பணிநீக்கம் செய்ய பொருத திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அனுமதியின்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் பணம் பெற்றுக் கொண்டு அந்த அறையை காண்பித்ததாக அந்த அதிகாரி மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகளாக இலங்கை சென்று விசா இல்லாமல் இலங்கையில் தங்கியிருந்த சீன பிரஜைகள் பன்னிரண்டு பேரையும் ஒரு வியட்நாம் பிரஜையையும் உடனடியாக நாடு கடத்த Colombo மேலதிக நீதவான் ஹர்சன கெக்கினவில நேற்று உத்தரவு பிறப்பித்துக் கொண்டார். குருநாகல் தோரையாய பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்துகளின் சேவைகளை இடநிறுத்துமாறு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபைக்கு அறிவித்திருக்கிறது. யாழ்ப்பாண பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்தில் இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கடுவலை பிரதேசத்தில் உள்ள அரச பாடசாலை ஒன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இனந்தெரியாத நபர்கள் சிலர் தேசிய மாணவர் படை பயிற்சியில் ஈடுபட்டிருந்த பதினொரு மாணவ மாணவிகளை தாக்கி காயப்படுத்தியிருப்பதாக நவகமுவ போலீசார் தெரிவிக்கிறார்கள். வாதுவ போலீசாரால் கைது செய்யப்பட்ட நபர் போலீசாரின் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்ததாக கூறி போலீஸ் நிலையத்தின் முன்பும் அதை சுற்றியும் கிட்டத்தட்ட நாற்பது பேர் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். Colombo லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையில் சிறுநீரக சத்திர சிகிச்சையின் போது உயிரிழந்த சிறுவனின் மரணம் குற்றம் ஒன்றின் பிரதிபலனா என்பது தொடர்பான தீர்ப்பை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி அறிவிப்பதாக Colombo நீதவான் நீதிமன்றம் நேற்று தெரிவித்தது. கைது செய்யப்பட்ட சமூக செயற்பாட்டாளர் டென் பிரியசாந்த் பிப்ரவரி பதினாலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இலங்கை முழுவதும் நூற்றி முப்பத்தி ஒன்பது போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். இலங்கையின் சில பகுதிகளில் டோக்குரங்குகளால் ஏற்பட்ட அச்சுறுத்தலுக்காக அண்மையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட டோக்குரங்கு கருத்தடை திட்டம் தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காற்றின் தரம் இலங்கையில் குறைந்து வருவதன் காரணமாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கரு பாதிக்கப்படும் என்று சுவாச வைத்தியர் பேராசிரியர் துமிந்த யசரட்ன தெரிவித்திருக்கிறார். நாகப்பட்டினம் இலங்கை இடையான பயணிகள் கப்பல் போக்குவரத்து மீண்டும் ஒத்திவைக்கப்படுவதாக கப்பல் நிறுவனத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள்.
விவசாய ஏற்றுமதிகள் ஊடாக இலங்கை வரலாற்றிலே அதிகளவு வருமானம் கடந்த வருடத்தில் ஈட்டப்பட்டுள்ளது. அதன்படி அந்த ஏற்றுமதிகள் ஊடாக கடந்த ஆண்டில் எண்பத்தி ஒன்பதினாயிரத்தி இருநூற்றி பதினேழு மில்லியன் ரூபாய் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி விவசாய திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இந்திய செய்திகளில் நம்பகமான, வெளிப்படையான, பாகுபாடுகளற்ற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை உறுதி செய்ய உலகளாவிய கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். இதற்காக கூட்டு முயற்சிகள் அவசியம் என்று பிரதமர் நரேந்திர மோடி நேற்று வலியுறுத்தியிருக்கிறார். பொதுமக்களின் நலனுக்காக ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் இந்தியா முன்னிலையில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்குகளை எட்டுவதற்கேற்ப நாட்டின் எரிசக்தி துறையில் எண்ணற்ற வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச முதலீட்டாளர்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்தார். புதிய எளிமைப்படுத்தப்பட்ட வருமான வரி மசோதாவை நாளை மக்களவையில் தாக்கல் செய்யப்படும் என்றும், அதாவது அறுபது ஆண்டுகள் பழமையான வருமான வரி சட்டத்துக்கு மாற்றாக புதிய வருமான வரி மசோதா தாக்கல் செய்யப்பட இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. மக்களவையில் மீனவர்கள் பிரச்சினை, தமிழக ஆளுநர் விவகாரம் உள்ளிட்டவற்றை தமிழக பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று எழுப்பியிருந்தார்கள். மணிப்பூர் சட்டப்பேரவை கூட்டத்தொடரை ரத்து செய்து மாநில ஆளுநர் அஜய்குமார் பல்லா பிறப்பித்த உத்தரவு சட்டவிரோதமானது என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் அடுத்த ஆண்டு மே மாதம் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் தனித்து போட்டியிடப் போவதாக மேற்கு வங்க முதல்வர் மம்தா அறிவித்தார். மம்தாவின் இந்த பேச்சை காங்கிரஸ் கேலி செய்திருக்கிறது. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சரிபார்ப்பு பணிகளின் போது அவற்றில் உள்ள தரவுகளை அழிக்கவோ மீள் பதிவேற்றம் செய்யவோ கூடாதென்று தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. சிறுவர்கள் ஒன்லைனில் பணம் கட்டி விளையாட தடை விதித்து தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. நவி மும்பையில் Tamil Nadu அரசு இல்லம் அமைக்க வேண்டும் என்று நவி மும்பை தமிழ்ச்சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவில் பிரசவ காலத்தில் தாய் இறப்பது தொடர்பான எண்ணிக்கை கடந்த முப்பது ஆண்டுகளில் எண்பத்தி மூன்று சதவீதம் குறைந்திருக்கிறது. மேலும் பிரசவ காலத்தில் தாய் மரணிக்கும் நிகழ்வை குறைவாக வைத்திருக்கும் பெரிய மாநிலங்களில் Tamil Nadu மூன்றாவது சிறந்த மாநிலமாக திகழ்கிறது. அதேபோல் பிரசவ காலத்தில் குழந்தைகள் இறப்பது தமிழகத்தில் ஆயிரம் பேருக்கு இரண்டு என்ற அளவிலே இருக்கிறது. பச்சிளம் குழந்தைகள் மரணிப்பதில் பெரிய மாநிலங்களை பொறுத்தவரை ஆயிரம் குழந்தைகளில் ஒன்பது பேர் என்ற குறைந்த எண்ணிக்கையை பதிவு செய்து சிறப்பாக செயல்பட்டு Tamil Nadu முதன்மை மாநிலமாக இருப்பதாக ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் மொராதாபாத்தில் திருமண விழா ஒன்றில் இனிப்பு பண்டம் சாப்பிட்ட நூற்றி ஐம்பது பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். வெறிநாய் கடியால் பாதிக்கப்பட்டவர்களை கருணை கொலை செய்ய அனுமதி கோரிய மனுவினை உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றிருக்கிறது. Chennai முகப்பேரில் காதலியின் தாயை கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக காதலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்தியா முழுவதும் உள்ள சிறைகளில் அஞ்சூற்றி நாற்பத்தி நான்கு மரண தண்டனை கைதிகள் அடைபட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Chennai நுங்கம்பாக்கத்தில் வீட்டில் எரிவாயு சிலிண்டரை மாற்றிய போது ஏற்பட்ட தீபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த மூன்று பேர் அடுத்தடுத்து உயிரிழந்து போனார்கள். பிரம்மபுத்திரா நதியில் பிரமாண்ட அணையை கட்ட சீனா முடிவு செய்திருப்பது இந்தியாவின் தண்ணீர் பாதுகாப்பு குறித்து மிகுந்த கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக மக்களவை காங்கிரஸ் குழு துணைத் தலைவர் கௌரவ் கோகோய் தெரிவித்திருக்கிறார். பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் பங்கேற்று இதுவரை நாற்பத்தி ஆறு தசம் இரண்டு ஐந்து கோடி மக்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியிருக்கிறார்கள். மகா கும்பமேளாவில் நிர்வாக சீர்கேடுகளால் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கையை மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக வெளியிடாதது ஏன் என்று சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் நேற்று மீண்டும் கேள்வி எழுப்பியுள்ளார். செங்கம் அருகே நேற்று நடைபெற்ற தைப்பூச விழாவில் கொதிக்கும் எண்ணெயில் கையால் வடையெடுத்து பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் குறைந்து அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபண தங்கத்தின் விலை கிராமுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் தீவிர காலநிலை மாற்றத்தால் கர்ப்பிணி பெண்கள் பெருமளவு பாதிக்கப்படுவதாக சமீபத்திய ஆய்வொன்று தெரிவிக்கிறது. காசா பகுதியை தனது நாடு ஆக்கிரமிக்கும் என்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் அறிக்கை நகைப்புக்குரியதென்று வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் மிரட்டல் பேச்சுக்களை தாம் பெரிதாக எடுத்துக் கொள்வதில்லை என்று ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இருதரப்பினரும் மதிக்க வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு வலியுறுத்தியிருக்கிறது. காசாவில் உள்ள பிணையாளிகள் இந்த வாரத்துக்குள் விடுவிக்கப்படவில்லை என்றால் மீண்டும் தீவிர சண்டை தொடங்கும் என்று இஸ்ரேல் ஹமாஸை எச்சரித்திருக்கிறது. காசாவிலிருந்து சிறைபிடிக்கப்பட்ட மருத்துவர்களை இஸ்ரேல் ராணுவம் துன்புறுத்துவதாக அவர்களின் வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். லிபிய கடற்பகுதியில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினாறு பாகிஸ்தானியர்கள் உயிரிழந்தார்கள். ஐரோப்பாவில் சட்டவிரோதமாக குடியேற முற்பட்ட போதே இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. Germany யில் ஹம்பர்க் நகரில் தொடருந்தும் லொரியும் மோதியதில் ஒருவர் இறந்து போனார். இருபத்தி ஐந்து பேர் காயமுற்றதாகவும் அவர்களில் ஆறு பேருக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டதாக Germany தீயணைப்புத்துறை தெரிவிக்கிறது. தென் அமெரிக்க நாடான இக்குவாடாரில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் வரும் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெற இருக்கிறது. வங்கதேசத்தில் சர்ச்சைக்குரிய பெண் எழுத்தாளர் தஸ்லிமா நசினின் புத்தகம் வைக்கப்பட்டிருந்த அரங்கத்தில் மதவாத குழுவினர் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். மேற்கு மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் செயல்பட்டு வரும் ஆயுத குழுக்களில் ஒன்று உள்நாட்டு அகதிகள் முகாமில் நடத்திய தாக்குதலில் ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தார்கள். சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையில் அமெரிக்கா தீவிரமாக உள்ள நிலையில் பிரிட்டனும் அதற்கேற்றவாறு நாடு கடத்தும் பணியில் தற்போது தீவிரமாக இருக்கிறது.
அமெரிக்காவின் அரிசோனா மாநிலத்தில் தனியார் விமானம் ஒன்று மற்றொரு விமானத்துடன் மோதியதில் ஒருவர் இறந்து போனார். விமானம் சொட்டால் விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது விபத்து நேர்ந்ததாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். மத்திய அமெரிக்க நாடான கவுதமாலாவில் பள்ளத்துக்குள் பேருந்து விழுந்து ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. திருமணம் செய்யாமல் பல பெண்களின் வருமானத்தில் ஜாலி வாழ்க்கை வாழும் ஜப்பானியருக்கு ஐம்பத்தி நான்கு குழந்தைகள் பெற்று சாதிக்க வேண்டும் என்ற விருப்பம் தனக்கு இருப்பதாக தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. லஞ்ச ஊழல் குறைந்த உலக நாடுகளின் பட்டியலில் சிங்கப்பூர் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியிருக்கிறது. இந்த பட்டியலில் முதலாவது இடத்தில் Denmark தொடர்ந்து ஏழாவது ஆண்டாக நீடிக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் முன்னாள் வீரர் ஷெல்டன் ஜாக்சன் ஓய்வை அறிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்வதேச கிரிக்கெட் சபையின் ஆண்கள் சாம்பியன் டிராபிக்கான அணியிலிருந்து இந்திய முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா நீக்கப்பட்டிருக்கிறார். முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டி உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் நேற்று ஆடவருக்கான ட்ரிபிள் ஜம்பில் தமிழகத்தின் பிரவீன் சித்ரவேல் பதினாறு தசம் ஐந்து சைபர் மீட்டர் தூரம் தாண்டி தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார். மற்றொரு தமிழக வீரரான முகமது சாலாவுதீன் பதினாறு தசம் சைபர் ஒரு மீட்டர் தூரம் தாண்டி வெள்ளிப் பதக்கத்தை பெற்றிருக்கிறார். Germany யில் நடந்த பிரீஸ்டைல் செஸ் கிராண்ட்ஸ்லாம் காலிறுதிப் போட்டியில் அமெரிக்க வீரர் பேபியானோ கரவுனாவிடம் உலக செஸ் சாம்பியன் குகேஷ் தோல்வியை சந்தித்திருக்கிறார். அமீரகத்தில் நடைபெறும் கத்தார் ஓபன் மகளிர் டென்னிஸ் போட்டி போட்டியில் முன்னணி வீராங்கனையான அமெரிக்காவின் கோகோ கவுப் இரண்டாவது சுற்றில் அதிர்ச்சி தோல்வி கண்டிருக்கிறார். இத்தாலியின் யாஸ்மின் பரானி, கஜகஸ்தானின் எலனா ட்ரைபேகினா ஆகியோர் மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியிருக்கிறார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எட்டு ரூபா முப்பத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொன்னூற்றி ஒன்பது சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு ரூபா அறுபத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபா எண்பத்தி எட்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் பதினைந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபது ரூபாய் தொன்னூற்றி ஆறு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி எட்டு ரூபாய் பன்னிரண்டு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி எட்டு ரூபாய் இருபத்தி நாலு சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் எழுபத்தி ஏழு சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஜுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனம். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.